சிற்ற்றம்பம் தன்னாளுடைய சிவனை போற்றி எண்ணாட்டவர்க்கும் இறைவா போற்றி அனைவருக்கும் வணக்கம் நாம இன்னைக்கு கன்னி ராசிக்குண்டான செப்டம்பர் மாத பலன்களை பற்றி பார்க்கலாம் கன்னி ராசி அப்படிங்கிறது லக்னத்திலேயே அதாவது ராசியிலேயே கேது இருக்கிறார் அப்படிங்கிற அமைப்பு உண்டு ரொம்ப மன வருத்தங்க கணவன் மனைவியில் நிறைய பிரச்சனைங்க தடைகள்ங்க என்ன முடிவு பண்ணுறதுனே தெரியல வாழலாமா வேண்டாமா அல்லது சந்நியாசியாக போயிடலாமா ஏன்னா கேது சன்னியாசி கிரகம் கேது எந்த இடத்தில் எந்த ராசியை பிடிக்கின்றார்களோ அந்த நபரை கண்டிப்பாக ஒரு நல்வழிப்படுத்தி ஒரு ஆன்மீகவாதியாகவும் அல்லது ஒரு நல்ல இறை வழிபாடு செய்யக்கூடிய ஒரு தன்மையும் ஏற்படுத்தி கொடுத்து விடுவார் அப்போது கேது தான் பிரபஞ்சம் அப்போ பிரபஞ்சத்தை பற்றி தெரிஞ்சுக்கிறது ஒரு நல்ல மைண்ட் ரிலீஃப் ஆகக்கூடிய ஒரு அமைப்பு ஸோ ஸ்பிரிச்சுவலா கேது சப்போர்ட் பண்ணும் மற்றபடி குடும்பம் தொழில் இது எல்லாமே கொஞ்சம் மைனஸ் தான் இப்போ இந்த கேரு கண்ணீர் ராசி அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசி அதிபதி புதன் அவர் வேறு இருபத்தி மூணாந்தேதி வரைக்கும் பன்னெண்டாம் வீட்டில் இருக்கார் இந்த ராசிக்கு புதன் யாருனால் தொழிலை கொடுக்கக்கூடிய கிரகம் தன்னை பற்றி சொல்லக்கூடிய கிரகம் இது ரெண்டுமே பன்னெண்டில் போய் வந்துருக்கு இருபத்தி மூணாந்தேதி வரைக்கும் அப்போ விரயங்கள் பயணம் அதிகமாக பண்ணுற எதுக்கு போகிறோம் எதுக்கு வரனே தெரியல ஆனால் ஓடிக்கிட்டு இருக்கிறோம் அப்படின்னு சொல்லுவாங்க அப்புறம் அதே போல் பார்த்தீங்கன்னா எந்த பணம் வருது வர்ற காசு ஒன்றா மாட்டேங்குது அல்லது வர ராசி அப்படிங்கிறது தான் கன்னிராசிக்கு இப்போ இருபத்தி மூணாம் தேதி வரைக்கும் நடக்கும் தொழிலில் பிரச்சனை தொழில் ஓட மாட்டேங்குது தொழில பெரிய அளவுக்கு லாபங்கள் இல்லை அப்படிங்கிறது எடுத்துக்கலாம் அல்லது தொழில் ரீதியாக ஒரு வரைய செலவுகள் நடந்து கொண்டே இருக்குது அப்படிங்கிறது முற்றிலும் உண்மை அடுத்து பாருங்கள் இந்த புதன் உங்களுடைய ராசிக்குள்ள இருபத்தி மூணாம் தேதிக்கு மேலே என்ட்ரி ஆகிறார் அப்போ இந்த புதன் இங்கே வரும் பொழுது ஆட்சி உச்சபலம் பெறுகிறார் அப்போ யாரோட இருக்காரு கேதுவோடு இருக்காரு அதாவது ராசி அதிபதி ராசிய வீட்டுக்கு வரும் பொழுது பெயர் புகழ் மதிப்பு இதெல்லாமே அதிகமாகும் அப்படிங்கிறது உண்மை ஆனாலும் கேது அங்கே இருக்கிறதுனால தடைக்கு பின்பு இதெல்லாம் கிடைக்கும் அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்கலாம் இந்த புதன் இங்கே இருந்து இங்கே எப்போ அப்போ தான் ஓரளவுக்கு உங்களுக்கு ரிலீஃப் அப்படிங்கிறது நம்ம எடுத்துக்கணும் ஏன்னா இந்த வீட்டில் இருந்தாலும் கேதனுடைய தன்மைகளை கொடுத்து ஒரு மனக்கசப்புகளை கொடுத்து தான் மறுபடியும் மாற்றி கொடுக்குமே தவிர எடுத்துன்னு டோட்டல் ரிலீஃப் அப்படிங்கிறது இந்த புதன் இங்கே வரும்பொழுது கண்டிப்பாக நடக்கும் அடுத்தது பாருங்கள் இரண்டு மற்றும் ஒன்பதாம் அதிபதினு சொல்லக்கூடிய சுக்ரன் இந்த சுக்ரன் பதினெட்டாம் தேதி வரைக்கும் இங்கே தான் இருக்கார் நீசங்களையா நீசம் வலு இல்லாமல் இருக்கார்னு அர்த்தம் அப்போது இரண்டு அப்படிங்கிறது குடும்பம் வாக்கு உங்களுடைய பணம் உங்களுடைய பொருளாதாரம் இதெல்லாமே இங்கே இருக்கிற வரைக்கும் நீசமாக இருக்கிற வரைக்கும் அந்த இது சார்ந்த விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு நடக்காது அப்படிங்கிறது தான் உண்மை பேச்சில் கவனமாக இருக்கணும் பொருளாதாரம் கொஞ்சம் சிறப்பு இல்லாமல் தான் இருக்கும் பணம் கொடுக்கல் வாங்கல பிரச்சனை இருக்கும் பணமே வரமாட்டேங்குது வந்தாலும் விரையும் அப்படிங்கிற அமைப்பு தான் உண்டு அதே போல் அவரே உங்களுக்கு ஒன்பதாம் அதிபதியும் வாங்கறதுனால அப்பாவுக்கு ஏதாவது ஒரு மருத்துவ செலவுகள் அப்பாவுக்கு ஏதாவது சில சில கண்டங்கள் உயர்கல்வி சார்ந்த விஷயத்தில் கொஞ்சம் தடை தாமதங்கள் ஏற்படுது அதே போல் பார்த்தீங்கன்னா நல்ல குரு அமையிறது இல்லை என்ன பண்ணாலும் ரொம்ப அலைச்சலாக இருக்குது அப்படிங்கிறது ஏற்படுத்தி கொடுத்து விடுவார் இப்போ எப்போ விலகும் அப்படின்னா இது எல்லாமே இந்த பதினெட்டாம் தேதிக்கு மேலே ஓரளவுக்கு பண வரவு கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பாக இந்த சுக்ரன் ஏற்படுத்தி கொடுப்பார் ஏன்னா சுக்ரன் தன்னுடைய சொந்த வீடான துலா வீட்டில் மூல திரிகோணம் பெறுகிறார் அப்போ திரிகோணம் பெறும்பொழுது பலமாக இருக்க போகிறாருன்னு அர்த்தம் அப்போ இது அப்பா மூலமாக உதவிகள் பணம் பொருளாதாரம் இதெல்லாமே பதினெட்டாம் தேதிக்கு மேலே நடக்கும் அப்படிங்கிறது மாற்று கருத்தே கிடையாது அடுத்தது மூணு மற்றும் எட்டாம் வரை அப்படின்னு சொல்லக்கூடிய செவ்வாய் பத்தாம் வீட்டில் இருக்கார் பொதுவாக மூணு குடையவர் போய் பத்தில் இருந்தார்னு வச்சுக்கோங்களேன் தொழிலுக்காக ரொம்ப முயற்சி தொழிலுக்காக பயங்கர எஃபர்ட் போடுவாங்க ஆனால் அந்த எஃபர்ட் எல்லாமே இந்த லக்னம் லக்னாதிபதி மறைந்திருக்கக்கூடிய காலகட்டத்தில் ராசி ராசி அதிபதி மறைந்திருக்கக்கூடிய காலகட்டத்தில் உழைப்பு மட்டும்தான் இருக்கும் முயற்சிகள் மட்டும்தான் இருக்கும் கொஞ்சம் காரியம் அப்படிங்கிறது கொஞ்சம் குறைவாக தான் காரிய ஜெயமாகறது கொஞ்சம் குறைவாகதாக இருக்கும் அது மட்டும் இல்லாமல் அவர் எட்டு குடையவரும் ஆகி பத்தாம் வீட்டில் இருக்கிறதுனால கொஞ்சம் வேலை சார்ந்த விஷயத்தில் சில சில அவமானங்களும் பட வேண்டிய ஒரு சூழ்நிலைகளும் வரும் அப்படிங்கிறது ஏன்னா எட்டாம் இடம் அப்படிங்கிறது திடீர் அதிர்ஷ்டங்களையும் சொல்லும் திடீர் தூர துரதிர்ஷ்டங்களையும் சொல்லும் உயிர் சொத்து எட்டாம் இடம் அதே போல் எட்டாம் இடம் அப்படிங்கிறது திடீர்னு எப்படி அவமானம் நடக்குதுன்னே தெரியாது நம்ம செய்யாத தவறு கூட திடீர்னு அவமானப்படுத்த வேண்டிய சூழ்நிலையில் ஏற்படுத்தி கொடுத்தோம் அப்போ இது சார்ந்த விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருந்து செயல்படுத்த வேண்டும் இப்போ அடுத்தது அடுத்தது சூரியன் இந்த சூரியன் பாருங்கள் பன்னிரெண்டாம் வீட்டிலையே இருக்கார் பன்னிரெண்டாம் அதிபதி பன்னிரெண்டாம் வீட்டில் ஆட்சி பலம் பெற்று பதினாறாம் தேதி வரைக்கும் இருக்கும் பொழுது சொந்த உழைப்பால் ஜெயிப்பார்கள் கட்டின உழைப்பை போடுவார்கள் அதே போல் பயணங்கள் அதிகமாக உண்டு யாராவது வெளிநாடு போகலான்னு இருக்கீங்க அப்படின்னா இந்த பதினாறாம் தேதி வரைக்கும் ட்ரை பண்ணுங்கள் நிச்சயமாக நடப்பதற்குண்டான வாய்ப்புகள் உண்டு அல்லது சும்மாவது ஒரு பயணம் போகிறோம் சுற்றுலாவது போயிட்டு வரேன்னு நினச்சிங்கன்னா அந்த பதினாறாம் தேதி வரைக்கும் நிச்சயமாக நீங்கள் நினைத்த இடத்திற்கு சென்று வரக்கூடிய ஒரு அமைப்பையும் இந்த சூரியன் ஏற்படுத்தி கொடுப்பார் பொதுவாக இந்த சூரியன் கேது புதன் இதனுடைய சேர்க்கை எல்லாமே இந்த மாதம் இந்த கன்னிராசிக்கு ஸ்பிரிச்சுவல் லெவல் சூப்பர் ஆன்மீகம் ஜோதிடம் இறை வழிபாடு கோயிலுக்கு போகிறது இதெல்லாமே ஓ ஓவராலாக நல்லாயிருக்கும் இன்னொரு பக்கம் பார்த்துட்டிங்கன்னா குழந்தை குடும்பம் பணம் தொழில் இது எல்லாமே கொஞ்சம் டல்லாக தான் இருக்கும் ஸோ இந்த மாதம் இப்படி தான் இருக்க போது இது சார்ந்து போகும்பொழுது இது முதல்ல தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா கொஞ்சம் மனவழி அப்படிங்கிறது கொஞ்சம் குறைவாக இருக்கும் அல்லது மனதை நீங்கள் தைரியப்படுத்தி கொள்ளலாம் அப்படிங்கிறது தான் உண்மை நான் சொல்லக்கூடிய கருத்துக்கள் தசாவுத்து இப்படி சிறிது மாறுபடலாம் நன்றி மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம் திரு சிற்றம்பலம் தில்லைமலம் நரசிம்மத்ரி சரணம்